ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, துரோகிகள் மற்றும் எதிரிகள் தொல்லை வந்து நீங்களும் அப்படின்னு சொன்னால் முருகன் வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் எதிரிகளோ துரோகிகளோ வந்து இருக்கத்தான் செய்கிறார்கள். எதிரிகளும் துரோகிகளும் இல்லாத நபர்கள் இந்த உலகத்தில் இருப்பது வந்து மிகவும் கடினம். அப்படியே இருந்தாலும் அவர்கள் வாழ்க்கையில் வந்து எந்தவித முன்னேற்றத்தையும் அனுபவிக்காதவர்களாகவே தான் இருப்பார்கள். காரணம் பார்த்தீங்கன்னா, யாரோ ஒருவர் தங்களுடைய வாழ்க்கையில் வந்து முன்னேற வேண்டும் என்று நினைத்து முயற்சிகளை மேற்கொள்கிறார்களோ அவர்களுக்கு தான் வந்து எதிரிகள் அல்லது துரோகிகள் தொல்லை என்பது இருக்கும். இதன் மூலம்தான் பலரும் பல விதங்களில் தங்கள் வாழ்க்கையை இழந்து இருப்பார்கள். இப்படிப்பட்ட எதிரிகள் மற்றும் துரோகிகளின் தொல்லை நீங்குவதற்கு முருகப்பெருமான வழிபாடு செய்யும் முறையை பற்றி நாங்கள் பார்க்கலாம். கண்கண்ட தெய்வமாக இருக்கக்கூடியவர் முருகப்பெருமான். எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? எப்படி தேவர்களை வந்து சங்கடப்படுத்தி அசுரர்களை வந்து முருகப்பெருமான் அழித்தாரோ அதே போலதான் நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு கஷ்டங்கள் தரக்கூடிய எதிரிகள் அல்லது துரோகிகளை வந்து நம்மளிடமிருந்து விலகி நமக்கு வந்து நல்ல வாழ்க்கையை வந்து முன்னேற்றத்தையும் தருவார். அப்படிப்பட்ட ஒரு வழிபாட்டை பற்றி தான் நாங்கள் பார்க்கலாம். இதற்கு முதல்ல வந்து நமக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு முருகன் கோவிலுக்கு நீங்கள் செல்லுங்கள். இன்றைக்கோ உங்களுக்கு நேரம் இருக்கிறதோ எப்போ வந்து அந்த நே அந்த நேரத்தில் வந்து நீங்கள் அந்த நாளில் வந்து நீங்கள் செல்லுங்கள். அந்த கோவிலில் வந்து கண்டிப்பான முறையில் தினமும் வந்து முருகனுக்கு அபிஷேகம் நடக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. அப்படிப்பட்ட ஆலயத்துக்கு சென்று முருகப்பெருமான முழு மனதோடு வழிபாடு செய்துவிட்டு திரும்ப வந்து வீட்டிற்கு வரும் பொழுது முருகப்பெருமானின் ஆலயத்திலிருந்து ஒரு கைப்பிடி அளவு மண்ணை எடுத்து கொண்டு வர வேண்டும். எடுத்து வந்து இந்த மண்ணை வந்து வீட்டு பூஜை அறையில் ஒரு தாம்பாளத்தை வைத்து அதில் வந்து சிவப்பு நிற துணியை விரித்து அதற்கு மேலே வைத்து விடுங்கள். இப்படி நம்ம அந்த மண்ணை எடுத்து வந்ததுக்கு பிறகு வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை வந்து சஷ்டி அல்லது கிருத்திகை போன்ற முருகனுக்கு உகந்த நாட்கள்ல எந்த நாள் முதல்ல வருகிறதோ அந்த நாளில் நாம் விரதம் இருக்க ஆரம்பிக்கணும். காலையில் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து சுத்தமாக குளித்துட்டு நீங்கள் வீட்டு பூஜை அறையில் அந்த மண்ணை எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா, அந்த மண்ணிற்கு மேலே வந்து வீட்டில் இருக்கக்கூடிய முருகன் சிலையை, அந்த முருகனின் வேல், முருகனின் சேவக்கொடி அல்லது வந்து முருகனின் சிறிய படம் எதுவாக இருந்தாலும் அதை வைத்து கொள்ளுங்கள். முருகனுக்கு வந்து சந்தனம் குங்குமம் வைத்து வாசனை நிறைந்த மலர்களாக அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். அடுத்ததாக வந்து முருகனுக்கு முன்பாக ஒரு அகல் விளக்கில் வந்து நெய் ஊற்றி வடக்கு பார்த்தவாறு தீபம் ஏற்றுங்கள். அடுத்ததாக முருகனின் வந்து சத்குரு சம்ஸ்கார வேல் பதிகத்தில் இருந்து ஒரு பாடலை வந்து மூன்று முறை வந்து படியுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா, சண்முக கடவுளே போற்றி, சரவண துதித்தாய் போற்றி, கண்மணி முருகன் போற்றி, கார்த்திகை பாலா போற்றி.
தன்மலர் கடம்ப மாலை தாங்கிய தோளா போற்றி விண்மதி வதன வள்ளி வேலா போற்றி போற்றி அப்படின்ற பதிகத்தை வந்து மூன்று முறை படித்து முடித்த பிறகு கைப்பூர தீப ஆராதனைகள் காட்டி இன்றைய தினத்தை வந்து நீங்கள் ஒருவேளை மட்டும் வந்து உணவெடுத்து விரதம் இருக்கணும் அப்படின்னு சொன்னாலும் பரவாயில்ல, மாலை நேரத்தில் சாதாரணமாக தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது போல நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளுங்கள். அதே போல் அடுத்த நாளும் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்த முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றி வைத்து நெய்வேத்தியம் வைத்து இந்த பதிகத்தை மூன்று முறையை படியுங்கள். அன்று மாலை தீபம் ஏற்றி முடித்த பிறகு உங்களுடைய விரதத்தை நீங்கள் பூர்த்தி செய்து கொள்ளலாம். இரண்டு நாட்கள் விரதம் பூர்த்தி அடைந்த பிறகு முருகனை எப்பொழுதும் வந்து இருக்கும் இடத்துல வைத்துட்டு அந்த மண்ணை வந்து நாம் எந்த கோவிலில் இருந்து எடுத்தோமோ அந்த கோவிலுக்கு எடுத்து சென்று ஏதாவது ஒரு இடத்துல வந்து வைத்து விட்டு வாங்கள். இந்த முறையில் நாம் முருகப்பெருமானுக்கு இரண்டு நாள் விரதம் இருந்து இந்த பதிகத்தை படிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானின் அருள் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதிரிகள் மற்றும் துரோகிகளின் தொல்லைகள் முற்றிலும் நீங்கும். அதன் மூலம் நம்மளுடைய வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் உண்டாகும் என்ற தகவலையும் கூறி இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.